மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் தேர்தல் பத்திர முறையை அறிமுகம் செய்ததாக உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கருப்பு பணம் ஒழிக்கப்படல, தேர்தல் பத்திரம்னு கொண்டு இருக்கிறது கொண்டு வந்தது அவங்க தேர்தல் செலவுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்கு செஞ்ச வேலை இது. அதுக்கப்புறம் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தை வந்து கோர்ட்டே வந்து அதோட நம்பர் இருக்குல்ல, தேர்தல் பத்திரத்தோட நம்பரோட சீரியல் நம்பரோட வெளியிடுங்க, ஏன் நீங்கள் அதை மொட்டையாக வெளியிடுறீங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு தப்பு, அதில் தவறு எதுவும் நடக்கலைன்னா அந்த நம்பரோட வெளியிட வேண்டியது தானே. ஏன் அந்த நம்பர் இல்லாத வெறும் பத்திரத்தை மட்டும் வெளி முதல்ல அதை வெளியிடவே மாட்டேன்ட்டாங்க. மறுபடியும் கோர்ட்டு ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவன் சொ கோர்ட்டு அந்த ஆர்டர் பிறப்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த பத்திரத்தை வெளியிட்டாங்க. பத்திரத்தை விடும்போது நம்பர் இல்லாத வெளியிடுறாங்க. அதனால் அது முழுக்க முழுக்க அவங்க பிஜேபிக்காரவங்க amitshah சம்பாதிக்கிறதுக்கு செஞ்சது அது. அதில் வந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லை. அது நாட்டுக்கோ அதனால எந்த நன்மையில்லை, அவங்க சுயநலத்துக்காக செஞ்சது அது.
நேற்று ஒரு நியூஸில் பார்த்தேன்னு நினைக்கிறேன், தேர்தல் பத்திரம்னாலே லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் வந்து வெளியேந்து கொடுக்குறது, இவங்க லீகலாக வாங்குறாங்க ஒரு இதை இது பண்ணி அதை bjp ஒரு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்க, அவ்வளோதான் தேர்தல் பத்திரம்னு.
அதான் நீங்கள் கேட்டீங்க, கருப்பு பணத்தை ஒழிக்கிறது தான் வந்து இந்த தேர்தல் பத்திர விதிமுறையை கொண்டு வந்து சொல்லி amitshah சொன்னதாக சொன்னீங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு கொண்டு வந்து பார்த்தா இருக்கிறதுலே பெரிய ஊழல் வந்து இந்த தேர்தல் பத்திரம் தான். ஏன்னா இது வரைக்கும் எல்லோரும் லஞ்சம் வாங்கினாங்கன்னா தெரிஞ்சு வாங்கியிருப்பாங்க. இப்போ இந்த பத்து வருஷ காலத்தில் இந்த bjp ஆண்ட காலத்தில் அவங்க பெற்ற லஞ்சம் தான் உலகத்திலே பெரிய லஞ்சமாக கருதப்படுது. இது வரைக்கும் கருப்பு பணத்தை அவங்க கொண்டு வரலையே. இருக்கிற மக்கள் இந்திய மக்களுடைய பணத்தை சுரண்டி இதை அவங்க ஆட்சி நடத்தியிருக்காங்க, அவங்க சுகபோகமாக இருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பணம் ஒழிக்கப்படவும் இல்லை. சுவிஸ் பேங்கில் இருந்த பேங்குல இருந்த பணங்களும் கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லி சொன்னார். சொன்ன நிதின் கட்கரியே வந்து பின்னாடி அதை தப்புன்னு ஒத்துக்கிட்டார். நாங்கள் சும்மா தான் சொன்னோம், மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினச்சி, பரவாயில்ல மக்கள் முட்டாளாக இருக்கிறாங்க, ஓட்டில் போட்டு எங்களை திருப்பி ரெண்டாவது வாட்டி ஜெயிக்க வச்சிட்டாங்கன்னு சொல்லி நிதின் கட்கரி சாலை போக்குவரத்துறை அமைச்சர் அவர் ஒரு வாட்டி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார்.
கருப்பு பணம் எங்கேயுமே ஒழிப்படலை. கருப்பு பணம் இருக்க இருக்க கூட தான் ஆகுது. ரெண்டாயிரத்தை ஒழித்தார்கள், ஆயிரத்தை ஒழித்தார்கள். என்ன இந்த நாட்டுக்கு நன்மை?
அமித்ஷாவினால் என்ன நன்மை, இந்த modi னால் என்ன நன்மை? எந்த நன்மையும் இல்லை. இதை ஒழிக்கிறோம் என்று சொல்லி அதை தூண்டிதான் விட்டிருக்கார்கள். பணக்காரர்கள் வாழ்கிறார்கள், ஏழைகள் இன்னும் அந்த அவஸ்தைப்படுகிறார்கள், வேற ஒன்றும் இல்லை.
amitshah தான் நம்பர் ஒன்று பொய்யர்னு வச்சுக்க, வேற என்ன சொல்ல முடியும்? amitshah தான் நம்பர் ஒன்று பொய்யர். அதுக்கு அடுத்தது modi. இங்கே கருப்பு பணம்லாம் ஒழிக்க முடியாமா? டிமானிட்டேஷன் அப்போ என்னம்மா சொன்னார் பிரதமர்? டிமானிட்டேஷன் எல்லாம் பண்ணி எல்லாரையும் ரோட்டில் நிற்க வச்சு, ஏடிஎம் வாசலில் நிற்க வச்சு, வெளியூர்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்தவன்லாம் பாவம் பசியும் பட்னியுமா எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட தான் பத்து இருபது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. ஒழிஞ்சு போச்சா கருப்பு பணம்? ஒழியல. சுவிஸ் பேங்க்கில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ அக்கௌண்ட்ஸ் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு முறை modi யே congress ஐ பார்த்து, சோனியா காந்தியை பார்த்து என்ன சொன்னார்? சுவிஸ் பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னாரு. ரெண்டாவது நாள் மன்னிப்பு கேட்டார், நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்னு. இவங்க எல்லாருக்குமே இருக்குதுமா கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கிறது முடியவே முடியாது. இவங்களுக்கும் அதில் பங்கு இருக்குது.
இல்லை, தேர்தல் பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா bjpக்கு ஃபேவராக தான் இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ஐடி ரைடு விட்றாங்க. அடுத்தது வந்து I T raid, E D raid, C B I இந்த ரைடெல்லாம் விட்றாங்க. இதெல்லாம் விட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுனாக்கா, ஒரு சில கம்பெனிங்கெலாம் போய் மிரட்டுறாங்க. என்னென்னு மிரட்டுறாங்கன்னா, இது போல் ஒழுங்காக நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுத்துருங்க, இல்லைன்னா உங்களை வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்னு மிரட்டுறாங்க. அப்படி மிரட்டும் போது என்ன ஆகுதுனாக்கா, அவங்க பயந்துக்கின்னு பணம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அவங்க கேஸை வாபஸ் வாங்கிடுறாங்க. இது ஒன்று ப பண்ணுறாங்க. எதிர்கட்சி கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்கள வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க பணம் ரிட்டன் கொடுத்த உடனே இவங்களை வந்து ரிட்டன் பண்ணிடுறாங்க. அதாவது ஜெயிலேருந்து ரிட்டன் விட்டுறாங்க.
கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாங்க. முதல்ல வந்த ஸ்டேட்டு அதுதான். எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லலைன்னா கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கிறதுக்குன்னாங்க. அப்புறம் ஒழிச்சப்பாடு இல்லையே, அது வேஸ்ட்டு அது. அதுக்கப்புறம் இப்படி ஒன்று சொல்கிறாங்க, ஒரு மாறுதலாக மாறுதலாக சொல்கிறாங்க. அது கருப்பு பணத்துக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவங்க தேர்தல் நிதி கலெக்ட் பண்ணுறதுக்காக இப்போ கூட பாருங்கள், ஏகப்பட்ட பெரிய பெரிய கம்பெனிங்களை ரைடு நடத்தி அவங்க மூலயமா எத்தனையோ எவ்வளோ கோடி இந்த மார்ட்டின் லாட்ரி சீட்டு ஓனர்கிட்ட எவ்வளோ ரூபா வாங்கினதாக பத்திரிக்கையில் செய்தி வந்திருக்கு. அதனால் இது அவங்க சுயநலத்துக்காக வாங்கினது தவிர இது நாட்டுக்காகவோ கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு இல்லை.
இதே பாஜக அரசு மொத மொத மத்திய அரசாங்கத்தில் ஆட்சி பிடிக்கும்போது இந்தியாவில் இருக்கிற எல்லோருடைய பிளாக் மணியும் எந்தெந்த நாட்டில் இருக்குன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி அதை நான் வெளியே ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னார். இன்னி வரையும் அது நடக்கலை. இப்போ மட்டும் எப்படி அவர் பிளாக் மணி வெளியே கொண்டு வர்றதுக்கு இது மாதிரிலாம் அவர் முயற்சி எடுக்கிறாரு? இல்லை தேர்தலுக்காக இந்த கதையை சொல்கிறாரா? எனக்கு ஒன்றும் புரியல.
தேர்தல் பத்திரங்கிறது வந்து இது முறைகேடு தானே அது. இப்போ அரசு கருவூலத்துக்கு போக வேண்டிய வருவாயை ஃபுல்லாக யாரோ ஒரு நாலு தனியார் நிறுவனத்துக்கு கொண்டு கொடுக்கறதுக்காக இவங்கள பெற்ற லஞ்சம் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக தானே இந்த தேர்தல் பத்திர விதிமுறை வச்சுருக்காங்க. அப்போ இது மறைவாக செய்கிற ஊழல் தானே இது. இது மக்களுக்கு பெரிய அநீதி. இது இது நிச்சயமாக வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். இது அவங்க மாட்டிக்க விடக்கூடாதுன்றதுக்காக மறைமுகமாக, இப்போ நான் நேரடியாக உங்ககிட்ட பத்து ரூபா கொடுத்தா உங்களுக்கு தெரியும், தம்பி பார்த்துருவாங்க. மறைமுகமாக செஞ்சிருக்கிறது பெரிய ஊழல் இல்லையா இது. இந்திய அரசாங்கம் கருவூலத்துக்கு போக வேண்டிய பணத்தை ஃபுல்லாக ஒரு கட்சிக்கு இவங்க தனியாக சுருட்டிக்கிட்டு ஏதோ இவங்க நாட்டு மக்களுக்கு நல்லதாக செய்யுதுன்னு நினச்சி உண்மையிலேயே முழுவதுமாக பார்த்தா இந்திய மக்களுக்கு பெரிய ஒரு துரோகம் இவங்க செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த ஆட்சியிலேருந்தே இவங்களை வந்து அக அகற்றப்பட வேண்டியதுதான் இந்திய மக்களோட ஒட்டுமொத்த கருத்தாக நான் கருதுகிறேன். இது சரியில்லாமா அவங்க சொன்ன கருத்துமே எதுவுமே சரியில்லாமல் தான் பத்து வருஷம் ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நாலு முதலாளிக்காக அங்கே வேலை செய்கிறாங்க, அதை கரெக்டாக செய்கிறாங்க. இந்திய மக்களுக்காக வாக்களித்த நூற்றி நாற்பது கோடி மக்களுக்காக அவங்க எந்த திட்ட திட்டத்தையுமே செய்யலை. யார் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணாங்களோ அந்த நாலு முதலாளிக்கு மட்டும் modi யும் amitshahவும் சரியான முறையில் அழகாக வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
தேர்தல் பத்திரம் உருவாகும் போதே தான் எல்லா கட்சியும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்களாம்மா, இது தேவையே இல்லை, இது தேவையே இல்லைன்னு. இவங்க வந்து பணத்தை எப்படியாவது இந்த மாதிரி எல்லாம் இடி எல்லாரையும் வச்சு மிரட்டி கிரட்டி இந்த மாதிரி பண்ணி மூணாவது நாள் இப்போ மார்ட்டின் கிட்ட எவ்வளோ வாங்கிக்கிறாங்க, புரியுதா? அந்த மாதிரி எவ்வளோ பேர்கிட்ட நாலு நாள் பொறுத்து வாங்குறாங்க. முதல்ல இடியை வச்சு மிரட்டி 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 நாலு நாளுக்கு அப்புறம் டொனேஷன் கொடுத்தவுடனே எல்லாரையும் வெளியே விட்றாங்க. அஜித் பவார் கதை என்ன ஆச்சு? நாற்பதாயிரம் கோடி ஊழல்னு சொன்னார். நாலாவது நாள் bjpயில் இருக்கிறார். இப்போ bjp அலையன்ஸில் தான் இருக்கிறாரு, மந்திரி ஆகிறாரு அவர், புரியுதா? துணை முதல்வராகவோ என்னமோ இருக்கிறார் அவர். யார்? சரத்பவாருடைய நெபியூ தானே அவர். அவர் எப்படி இருக்கிறாரு? அஜித் பவார் மேலே நாற்பதாயிரம் கோடி இதே பிரதமர் தானே சொன்னார், புரியுதா? செந்தில் பாலாஜி மேலே எவ்வளோ வழக்கு, எவ்வளோ ஒன்று மேலே சாதாரண விஷயம் அவரை போட்டு இவ்வளோ போட்டு அழக வச்சுன்னுக்கிறாங்க. மணிஷ் சிசோடியா டெல்லியில் அவரை போட்டு எவ்வளோ அழக வச்சுன்னுக்கிறாங்க. இன்றைக்கி கவிதா நேற்று அரெஸ்ட் ஆகிக்கிறாங்க. இவங்களெல்லாம் எதிர்கட்சிங்களை மட்டும் மிரட்டுறதுக்கு இவங்க இதை பண்ணுறாங்கம்மா, இடியை வச்சு. மற்றபடி இவங்கக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான்.
அது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கருப்பு பணத்தை அந்த தேர்தலுக்கு வந்தது, இந்த கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லுவது அது பொய். அது bjpயோட க தேர்தல் நாடகம்.
ஆமாம், அவங்க எல்லாம் வாங்கிக்கிட்டாங்கல்ல. அவங்க amitshah தான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. பதினாலாயிரத்தி நானூறு கோடியா மொத்தம் வாங்கிட்டார்ல, போதும்ல, இங்கேருந்து வாங்கிட்டார்ல. அப்போது ஒழிக்கலை, அவங்க வாங்கி பத்திரமா வச்சுருக்காங்க. அப்போ இந்த கருப்பு பணம் தான் அவங்கக்கிட்ட இருக்குது. லஞ்சத்தை இதாக வாங்கிக்கிட்டாங்க. அவர் தரப்பில் அவர் சரிங்க, திருடன் தரப்பில் திருட விஷயம் சரிதானேங்க.
நான் என்ன சொல்ல, தேர்தல் பத்திரத்தை சப்ஜெக்டே விட்டுருமா. இப்போ தான் அந்த தேர்தல் பற்றி பத்திரிகை பற்றி பேசுகிறாங்க. பத்திரத்தை பற்றி இப்போ பேசும்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, முத முத bjp ஆட்சிக்கு வரும்போது, modi கவர்மெண்ட் இருக்கும்போது எல்லா பிளாக் மணி சுவிஸில் இருக்கிற எல்லா பிளாக் மணியும் நான் வெளியே கொண்டு வரேன், விலைவாசியை குறைக்கிறேன், பல பிரச்சனை தட்டுப்பாடு இருக்காது, எல்லாமே சுமூகமாக போகும்னு சொன்னார். அதெல்லாம் இன்னி வரையில் இல்லை. பத்து வருஷம் முடிய போகுது, திருப்பி ஸ்டார்ட் ஆக போகுது எலெக்ஷனு. இப்போ இந்த நேரத்தில் இப்போ பத்திரத்தை பற்றி பேசுகிறாரு. இப்போ இது பிளாக் மணி இது வந்து கொண்டு வரதுக்கு நான் இப்போ ஏற்பாடு பண்ணுறேன், வழி பண்ணுறேன்றார். எப்படி அது சாத்தியமாகும்?
கருப்பு பணம் அது அதை பற்றி நம்மளுக்கு தெரில. ஏன்னா கருப்பு பணம் புழக்கத்தில் இல்லாமலாம் இருக்காது இல்லைங்களா? ஏன்னா இப்போயே எலெக்ஷனுக்கெல்லாம் பணம்லாம் கொடுக்குறாங்க. அப்படின்னும்போது இப்போ எல்லா இடத்துலையும் பணம்லாம் மாட்டுது அப்படின்னா கருப்பு பணம் இருக்க தானே செய்யும்.
அதாவது இதில் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் முதன்மையாக சொல்லப்படுது bjp கவர்மெண்ட்டு சொல்லப்படுது, modi யுடைய கவர்மெண்ட்டு சொல்லப்படுது, amitshah உள்துறை அமைச்சராக இருக்குல்ல அந்த கவர்மெண்ட்டு சொல்லப்படுது. எல்லா அரசியல்வாதிகளும் வந்து தேர்தல் பத்திரம் மூலிமா பணம் பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அதிகபட்சமாக இவங்க தான் பணத்தை பெற்றிருக்காங்க. இவங்க எதுக்காக? அந்த கம்பெனி லாபம் அடையிறதுக்காக, இவங்க சுகபோகமாக வாழ்கிறதுக்காக, மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி மறைமுக இவங்க வா ஆட்சி செய்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. இன்னொன்று என்னென்னு சொன்னால், இவங்களுடைய பணத்தை வச்சு மத அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது மீண்டும் ஒரு வாட்டி வந்துச்சுன்னா இந்தியா வந்து ஒரு நல்ல வழியில் வழி தர முடியுமான்றது ரொம்ப ஒரு சந்தேகமான விஷயம்தான்.
பிளாக் மணி டோட்டலாகவே எல்லா அரசியல் தலைவரும் வச்சுருக்காங்க. எந்த கவர்மெண்ட்டு வந்தாலும் அவங்க சுயநலத்துக்காக தானே பார்ப்பாங்க. அவங்க எப்படி ஒழிச்சிருவாங்க? congress கவர்மெண்ட்டும் ஒழிக்காது, bjp கவர்மெண்ட்டும் ஒழிக்காது.
வந்து என்ன பேசினார்? புயல் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, அதுக்கு ஃபண்ட்ஸ் ஒதுக்க முடிஞ்சுதா இவரால்? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இவருக்கு ஒதுக்க முடியல. குஜராத்துக்கு மட்டும் எடுத்த உடனே ஆயிரம் கோடி ஸ்பெஷல் ஃபண்டாக பண்ணுறாரு. நமக்கு என்ன கொடுத்தாரு? அந்த என்டிஎஃபியும் எஸ்டிஆர்எஃபியும் எப்பவும் கொடுக்குற அந்த தொள்ளாயிரம் கோடி தான் கொடுத்தாரு. வேறு என்ன கொடுத்தாரு அவர்? அதெல்லாம் சும்மா இவர் சொல்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்பவே மாட்டாங்க. அவர் பாட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.